வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நடந்த முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். டெல்லியில காற்று மாசு உச்சத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் சுவாசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆன்டி பொல்யூஷன் போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துறாங்க. அதாவது காற்று மாசுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு இந்தியா கேட்ல நடந்தது. அது கடைசியில வன்முறையா, போராட்டம்ங்கிறது கடைசியில வன்முறையா மாறி போலீஸுக்கு ஆப்போசிட்டாவே அந்த பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் வந்து இதுல பதினஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. Delhi coordination committee for clean air அப்படின்ற அமைப்பு வந்து காற்று மாசை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுல இந்தியா கேட் பக்கத்துல சி ஹெக்ஸகன் அப்படின்ற பகுதியில ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா அந்த போராட்டம் அவசர மருத்துவ, அதாவது ஆம்புலன்சஸ் எல்லாம் வந்துட்டு போறக்கூடிய பாதையை க்ளோஸ் பண்ற மாதிரி நீங்க போராடுறீங்க, அதனால இப்பவே போராட்டக்காரர்கள்லாம் நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து அகற்ற முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணும்போது அந்த போராட்டம் அப்படிங்கிறது தள்ளுமுள்ளா மாறுது. அந்த நேரத்துல சிலர் போலீசார் மீது பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுகிறது. இந்த இது சம்பந்தமா போலீசார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது சும்மா ஜஸ்ட் லைக் that எடுத்துட்டு போயிட முடியாது, போலீஸ் மேலேயே அவங்க பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க, இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதனால ஒரு பதினஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், பொது சாலை மறியல் பண்ணது, அதிகாரிகளுக்கு ஆப்போசிட்டா அதிகாரிகளையே தாக்குனது, இந்த மாதிரியான வழக்குகள் போட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாட்டர் ஸ்ப்ரே எல்லாம் எல்லாமே என்ன வேணாலும் பண்ணாங்கனாலும் கடைசியில் அது ஒரு காஸ்மெட்டிக் எஃபெக்டா தான் இருக்கு. ஒரு சும்மா நாங்களும் பண்ணணும் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு நடவடிக்கையாக தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர தேவையான நடவடிக்கைகள், பிரச்சனையை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறத அவங்க எதுவுமே செய்யலை. சராசரியா இப்ப இருக்கக்கூடிய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிறது த்ரீ ஃபிஃப்டி நைன், அதாவது வெரி புவர் அப்படிங்கிறது தான் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு காற்றினுடைய தரம் அப்படின்னு சொல்றாங்க. நொய்டால ஃபோர் தேர்ட்டி ஃபோர்ன்றாங்க, அது ரொம்ப சிவியரா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. Three fifty nine is very poor, greater நொய்டால three ninety three வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நொய்டா, கிரேட்டர் நொய்டா மாதிரியான பகுதிகள் வந்து இன்னும் அந்த காற்று மாசு அப்படிங்கிறது சிவியரா பாதிக்கப்பட்டிருந்தாலும் டெல்லி அளவுக்கு பாதிக்கப்படலை, வெரி புவர் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வரல அப்படிங்கிறது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த காற்று மாசை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மூச்சு திணறல், கண்ணெரிச்சல், தலைவலின்னு பல புகார்கள், பல பிரச்சனைகள் ஏற்படுறதா சொல்றாங்க. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகவாவது இந்த காற்று மாசை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது எல்லாத்தோட கேள்வியா இருக்கு. குறிப்பா டெல்லி மக்களுடைய கேள்வியா இருக்கு. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா, பங்களாதேஷுடைய இடைக்கால அரசு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுல என்னன்னா, பங்களாதேஷுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் எழுதியிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. டெத் சென்டென்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில, அதாவது ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா பங்களாதேஷ் இடையே இருக்கக்கூடிய இந்த உறவு பெரிய பிரச்சனையா மாறிடுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. பங்களாதேஷுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் அட்வைசர் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு நாங்க அதிகாரப்பூர்வமா ஒரு கடிதத்தை எழுதியிருக்கோம். Bangladesh இதுக்கு முன்னாடியும் ஒரு டிப்ளமேட்டிக் ரெக்வஸ்ட் இந்தியாவுக்கு கொடுத்தது. ஆனா இந்தியா தரப்புல இருந்து எங்களுக்கு வந்த ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, yes we have acknowledged it, ஆமா எங்களுக்கு இந்த லெட்டர் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு அக்னாலேஜ்மெண்ட் மட்டும் தான் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி அவங்க எந்த பதிலும் சொல்லலை. அதே சமயம் பங்களாதேஷ்ல பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த புதிய இடைக்கால அரசு, நாங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு அது ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. ஏன்னா ஷேக் ஹசீனாவை பிடிச்சிட்டு வந்து அவங்களுடைய அமைச்சர்கள், அதாவது இந்த பிரச்சனை ஏற்பட்டு அவங்க ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு நாங்க தண்டனையை திரும்ப வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. அவங்க இந்தியாட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பட் இந்தியா இந்த விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து நம்ம பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வேறு விதத்துல வெடிக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் தெற்காசிய அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, நமக்கு தினமும் ஸ்பேம் கால்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? Fraud calls, spam calls, O T P சொல்லுங்க, பா அந்த கார்டு மேல இருக்கிற பதினாறு நம்பர் சொல்லுங்க, இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது ஆல்ரெடி. ஆனா இப்பவும் நிறைய ஸ்பேம் கால்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த ஸ்பேம் கால்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு ட்ராய் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்த நடவடிக்கை காரணமா இருபத்தி ஒரு லட்சம் மொபைல் நம்பர்ஸ் டிஸ்கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் ஃப்ராட் என்ட்ரிஸ் பர்மனண்டா பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறதா ட்ராய் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் இந்தியாவில பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எதுல? ஸ்பேம் அழைப்புகள் மற்றும் பேங்க் ஃப்ராட் எஸ்எம்எஸ் காரணமா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு வந்தது. ஸோ அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, ட்ராய் டிஎன்டி ஆப் அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதில் நீங்கள் பொதுவாக உங்களுக்கு ஒரு ஸ்பேம் கால் வந்தது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை வந்து பிளாக் பண்ணி வைக்க முடியும். ஸோ நீங்கள் பிளாக் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் வேற யாருக்கா ஒருத்தருக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்பேம் நம்பர் வருது அப்படின்னா அந்த ஸ்பேம் நம்பரை இந்த ட்ராய் டிஎன்டி ஆப்பில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டீங்க, இப்படி ஒரு ஸ்பேம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்டர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ட்ராயும் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸும் சேர்ந்து அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அது யார் பேர்ல இருக்கு, அது எந்த இடத்துல இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெரிஃபை பண்ணி அது உண்மையிலேயே ஸ்பேம் கால் அப்படின்னா பெர்மனண்டா அந்த நம்பரை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இருபத்தி ஒரு லட்சம் மொபைல் நம்பர்ஸை நாங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணி பெர்மனண்டா பிளாக் லிஸ்ட்ல போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ட்ராய் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஸ்பேம் கால் வருது அப்படின்னா அதை நீங்க பிளாக்ல போட்டா மட்டும் பத்தாது, அந்த ஃபோன் நம்பரை இந்த ட்ராய் டிஎன்டி ஆப்ல நீங்க என்டர் பண்ணும்போது அவங்க அதை செக் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. த்ரெட்டனிங் கால்ஸ் வந்ததுன்னா உடனே கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பேங்க் டீட்டெயில், பர்சனல் டீட்டெயில்ஸை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஓடிபியை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. கேஒய்சி பேங்க் வெரிஃபிகேஷன் கால்னு வந்தால் நம்பாதீங்க. அன்னோன் லிங்க்ஸ் எதையும் கிளிக் பண்ணாதீங்க. ப்ரைஸ் கொடுக்குறோம், லோன் கொடுக்குறோம், வட்டி கம்மியாக உங்களுக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாவது கால் வந்ததுன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இது எல்லாமே டெலிஃப்ராடாக இருக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ராய் தரப்புல சொல்லியிருக்காங்க. So be aware. இந்த மாதிரியான நிறைய ஸ்பாம் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கு. எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.